காதலுடன் வாழும் இருவாச்சி பறவை. காதலுடன் வாழும் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா சாகர வரைக்கும் ஒரே துணையோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழுமா. இந்த பறவை வந்து hornbill அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த hornbill பறவையை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 வகையான இருவாச்சி பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் தமிழகத்தில் 4 வகையான பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த இருவாச்சி பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய துணையோட தான் வாழக்கூடியவை. இனப்பெருக்க காலங்களில் இருவாச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உயரமான மரங்களில் இருக்கும். அந்த மரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய துணையோட பொந்துகளை வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சு கூடு கட்டும். கூடு கட்டி இனப்பெருக்கம் செஞ்சு முட்டைகளை இடும். அந்த முட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 வாரங்கள் இந்த இருவாச்சி பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடைகாத்து குஞ்சு பொரிக்குமாம். அதாவது காதலுடன் வாழும் இருவாச்சி அப்படின்னா சாகர வரைக்கும் ஒரே துணையோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருவாச்சி பறவைகள் வாழுதாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காதலுடன் வாழும் இருவாச்சி அப்படின்னு சொல்லியிருக்கேன்.